இப்போ போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் இப்போ பஞ்சமுட்டி கஞ்சின்னு ஒன்று வந்து பயன்படுத்தணும். அதாவது நம்ம அல்மா மூலமாகவும் தொடர்ந்து வந்து நோயாளிகளுக்கு 300க்கு மேலே ஒரு அட்மிட் பண்ணி ஒரு வாரத்திலேயே கோவிடை நெகட்டிவ் ஆக்கி அவங்கள நம்ம வந்து ரெக்கவரி கொடுத்தோம். இருந்தாலும் Panchamutti kanji டெய்லி கொடுக்கும்போது அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. 400 ml வைக்கிறீங்க தண்ணி, அதை வந்து 100 ml வர வரைக்கும் கொதிக்க விடுறீங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அந்த முடிச்சை தூக்கி போட்டுருங்க.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் பாதிக்கப்படுற சிஸ்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். அதாவது நுரையீரல் பாதிப்பு வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. அதாவது சிம்டமேட்டிக்காக அவங்கள தான் வந்து அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. இந்த நுரையீரல் பாதிப்புக்கு அட்மிட் பண்ணி இருக்கும்போது நுரையீரலில் என்ன காட்டுச்சு அப்படின்னா நீர்க்கோத்து இருந்துச்சு. கிரவுண்ட் கிளாஸ் ஒபெசிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கிரவுண்ட் கிளாஸ் ஒபெசிட்டி ஸ்கேன் சிடி ஸ்கேனில் எந்த இடத்துல அதிகமாக தெரியுது, வலது நுரையீரலா இடது நுரையீரலுடைய பகுதியா, இதை அடிப்படையில் வந்து சிடி சிவியாரிட்டி ஸ்கோர்னு ஒன்று கொடுத்தாங்க. இப்போ வந்து 5/25, 10/40 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட 25% நுரையீரல் வந்து பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது உங்கள் ஏற்கனவே அட்மிட் ஆனால் எல்லாருக்குமே தெரியும். சரி, ஐசியூவில் இருந்திருப்பாங்க, தனியாக வார்டில் இருந்திருப்பாங்க, நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க, மருந்துகள் நிறைய எடுத்திருப்பாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த சிடி சிவியாரிட்டி ஸ்கோர் வந்து நம்ம 40 முதல் 50 வரை இருந்தவங்களுக்கும் சித்த மருத்துவம் மூலம் நல்ல குணம் கிடைச்சிது. இந்த சிடி சிவியாரிட்டி ஸ்கோர் வந்து 40-50% இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் சாச்சுரேஷன் வந்து குறையும். ஒரு ஆக்சிஜன் சாச்சுரேஷன் நார்மல் வந்து 98க்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இந்த சிடி சிவியாரிட்டி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆக்சிஜன் சாச்சுரேஷன் அளவு ஒரு 90 to 95 இருக்கும். அது தொடர்ந்து அதிகமான பாதிப்பு ஏற்படும் போது, நோய் முதிர்ச்சி அடையும் போது 85 வரைக்குமே வர வாய்ப்பு உண்டு. இப்படி வந்தவங்க கூட ஆக ஒரு இன்ஜெக்ஷன் நீங்கள் எடுத்துருக்கலாம், தொடர்ந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கலாம், ஆக்சிஜன் வச்சுருக்கலாம். இவங்களால் திருப்பியும் இயல்பாக சுவாசிக்க வந்து சிரமப்படுறாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாங்க, 15 நாள் அட்மிஷனில் இருந்தோம், திருப்பி வீட்டுக்கு வந்துட்டோம், இருந்தாலும் மூச்சு விட சிரமம் இருக்குது, ஆக்சிஜன் அளவு திருப்பியும் 92லேயே காட்டியிருக்கு, மெயின்டைன் ஆகுது. ஆக்சிஜன் செப்பரேட்டருங்கிற ஒரு கருவியை வீட்டில் வச்சு ஆக்சிஜனை நாங்கள் சுவாசிச்சுட்ருக்கோம். இப்போ நாங்கள் எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, ஏன்னா எனக்கு உணவுப் பொருள் தான், இங்கே மருந்துங்கிறது வந்து உணவுப் பொருளை தான் நம்ம கொடுக்குறோம். இதன் மூலமாக வந்து உங்கள் ஆக்சிஜன் அளவு கூடும், தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கும் போது கூடும். ஸோ இது நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது அந்த மருந்துகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வீட்டு வைத்திய முறைகளே சொல்லித்தரேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷன்ஸில் வந்து எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தோம், பாடி மெட்டபாலிசம் எதனால் மாறி இருக்குன்னு பார்த்தோம், என்னென்ன உணவுகள்னு பார்த்தோம். இப்போ போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் இப்போ பஞ்சமுட்டி கஞ்சின்னு ஒன்று வந்து பயன்படுத்தணும். அதாவது நம்ம அல்மா மூலமாகவும் தொடர்ந்து வந்து நோயாளிகளுக்கு 300க்கு மேலே ஒரு அட்மிட் பண்ணி ஒரு வாரத்திலேயே கோவிடை நெகட்டிவ் ஆக்கி அவங்கள நம்ம வந்து ரெக்கவரி கொடுத்தோம். அந்த மருத்துவத்தில் நாங்கள் என்ன பயன்படுத்தணும்னா Panchamutti kanji வந்து பிரதானமாக பயன்படுத்தணும். உணவுப் பொருளில் மருந்துகள் வேறு வேறு வகையான மருந்துகள் பயன்படுத்தணும்.
இருந்தாலும் பஞ்சமுட்டி கஞ்சி டெய்லி கொடுக்கும்போது அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொதுவாக பஞ்சமுட்டி கஞ்சிங்கிறது குழந்தைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ வந்து கோவிடில் பேண்டமிக்கில் வந்து இவங்களுக்கு ப்ரோட்டீன் தேவைங்கிறதுக்காக இவங்களுக்கு பயன்படுத்துகிறோம். இது எப்படி செய்கிறது சார்? பஞ்சமுட்டி கஞ்சினா என்ன சார்? பஞ்சமுட்டி கஞ்சினா ஒன்றும் இல்லை, ஒரு பஞ்சம்னா 5 விதமான பொருட்கள், வீட்டு பொருட்கள் தான். அந்த பொருட்கள் மூலமாக செய்கிற கஞ்சி முடிச்சு கஞ்சி அப்படின்னு சொல்லணும். அதை பஞ்சமுட்டி கஞ்சின்னு சொல்கிறோம். முடிச்சு கஞ்சினா ஒரு வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு கஞ்சி போட்டு அது முடிச்சு கஞ்சி. இதில் என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கோம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 விதமான பொருள் தான். என்னென்ன? ஃபஸ்ட்டு வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை பயிறு, பச்சரிசி. சரியா? இது எல்லாமே வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். இதெல்லாம் எடுத்துக்கங்க, ஒரு 10-10 கிராம் எடுத்துக்கங்க. சரியா? ஒரு எல்லாம் இல வறுப்பாக வறுத்துக்குங்க, லைட்டாக வறுத்துக்குங்க. சரியா? எல்லாமே ஒரு துவரம்பருப்பு 10 கிராம், கடலைப்பருப்பு 10 கிராம், உளுந்தம்பருப்பு 10 கிராம், பச்சை பயிறு 10 கிராம், பச்சை அரிசி 10 கிராம் எல்லாம் எடுத்து இலவறுப்பாக வறுத்துக்குங்க. இலவறுப்பாக வறுத்துட்டு கொஞ்சம் 1-2 உடைங்க. சரியா? 1-2 மிக்சியில் போட்டு கூட நீங்கள் மெதுவாக லைட்டாக ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. அப்போ 1-2 உடஞ்சால் போதும். சரியா? அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி இல்லை காடா துணி, ஏற்கனவே பழகின துணி, அந்த துணியில் அதை நல்லா சுத்தமான துணியில் அதை நடுவில் போட்டு அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. முடிச்சு மாதிரி கட்டிட்டு அந்த முடிச்சை வந்து ஒரு 400 ml தண்ணியில் போட்டுருங்க. போட்டு பாத்திரத்தில் ஏற்றி கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ஒரு 15-20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும்போது 400 mlங்கிறது 4ல் ஒரு பாகமாக, அதாவது 100 ml மாறுற வரைக்கும் கொதிக்கணும். அப்படி கொதிக்கும்போது இந்த 5 விதமான பொருட்களில் உள்ள சத்துகள் வந்து அந்த கஞ்சியில் இறங்கிரும். 400 ml வைக்கிறீங்க தண்ணி, அதை வந்து 100 ml வர வரைக்கும் கொதிக்க விடுறீங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அந்த முடிச்சை தூக்கி போட்டுருங்க. அந்த முடிச்சில் உள்ள பொருள் நம்மளுக்கு வேண்டாம், அதில் இருக்க சத்து மட்டும் போதும். அந்த கஞ்சியை வடிகட்டி அதை ஆற வச்சு கொஞ்சம் மிளகு சேர்த்து குடிச்சிக்கலாம். நீங்கள் சுவைக்காக மிளகு சேர்க்குறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு ரிச் ப்ரோட்டீன் டயட். அதாவது இது வந்து நாங்கள் எதுக்காக கொடுப்போம்னா, கருவில் இருக்க குழந்தை வளர்ச்சிக்காகவே இந்த கஞ்சி வந்து பயன்படும். இதை நமது அல்மா நிறுவனம் வந்து ஆராய்ச்சிக்கும் எடுத்திருக்கோம். இந்த பஞ்சமுட்டி கஞ்சியானது வந்து உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனை உடனடியாக கொடுக்கும், ஈஸியாக அப்சர்ப்ஷன் இருக்கும். அதாவது நம்ம இதை உணவாக்கி சாப்பிட்றத விட கஞ்சியாக்கி சாப்பிடும்போது ஈஸியாக செரிச்சிடும். அப்போ இது நாங்கள் எப்படி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா நோயாளிகளுக்கு வந்து நுரையீரல் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை 4 வேளை வரை கொடுத்தோம். அதாவது யாருக்கெல்லாம் ஆக்சிஜன் சாச்சுரேஷன் குறைஞ்சிருக்கோ அவங்களுக்கெல்லாம் 3 வேளை, மற்ற எல்லாருக்கும் அறிகுறி குறைவாக இருக்கவங்களுக்கெல்லாம் தினமும் ஒரு வேளை கொடுத்தோம். நீங்கள் இப்போ வந்து போஸ்ட் கோவிட் காம்ப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஒரு 15 நாள் தினமும் ஒரு வேளை எடுத்துக்கலாம்.
30 நாள் வரை கூட எடுத்துக்கலாம். சரியா? உங்களுடைய உடம்பு ரெக்கவரி ஆகிறத பொறுத்து வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். எல்லாமே உணவுப் பொருள் தான். இதை எடுத்துக்கிறதுக்கு மூலமாக ஆக்சிஜன் சாச்சுரேஷன் நல்லா ஏறும். சரியா? இது வந்து உங்கள் ஆக்சிஜன் செப்பரேட்டர் மிஷின் வச்சுருக்கீங்க, அதுலேருந்து ரெக்கவரி வரதுக்கு கண்டிப்பாக உதவி புரியும். இந்த Panchamutti kanji அனைவரும் சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. சரியா? குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு உயர்தர புரதச்சத்து நிறைந்த ஒரு கஞ்சி, அவ்வளோதான். சரியா? இது அனைவரும் பயன்படுத்துது.